அனைவருக்கும் வணக்கம். வெயிட் லாஸ் பண்ணும்போது ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டேஜ்ல வெயிட் நின்று போயிடும். உங்களுடைய டார்கெட் வந்து 60 கிலோவா இருக்கும். பட் என்னன்னா 65, 64 இல்லை 68 கிலோலேயே நின்றுருக்கும். அந்த மீதி 8 கிலோ குறைக்கிறதுக்கு வந்து ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் நீங்க வெயிட் லாஸ் ஜேர்னி, நான் வெயிட் லாஸ் பண்ண போறேன், உங்களோட ஃபுட் ஹேபிட்ஸை மாத்திருப்பீங்க, உங்களோட எக்ஸசைஸ் ரொட்டீனை மாத்திருப்பீங்க. இதெல்லாம் பண்ணும்போது வேக வேகமா ஒரு 15 கிலோ வரைக்கும் நம்மளுக்கு குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன ஆயிடும்னா, ஒரு ஸ்டேஜ்ல எத்தனை தடவை நீங்க வெயிட் மிஷினை ஏறி நின்னாலுமே அதே 68, 68.1 இல்ல 67 இல்ல 68 இதே தான் காட்டிட்டு இருக்கும். நீங்க யாராவது இந்த மாதிரியான பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்களா? கண்டிப்பா வெயிட் லாஸ் ஜேர்னில இருக்கவங்க எல்லாருமே சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இந்த இடத்துல உடம்புக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு 10 வருஷமாவோ ஒரு 15 வருஷமாவோ நம்ம ஒரு 80 கிலோ வெயிட்ல இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு தகுந்த மாதிரியான நம்மளோட மெட்டபாலிசம் வந்து ரெடி ஆயிருக்கும். இந்த 80 கிலோ தகுந்த மாதிரினா அந்த வளர்சிதை மாற்றம் நம்ம உடம்புல நடந்துகிட்டே இருக்கும். திடீர்னு நம்ம ஏதோ முயற்சி பண்ணி ஒரு 65 கிலோ குறையும்போது உடம்புக்கு வந்து அந்த 65 kgக்கு தகுந்த மாதிரியான அந்த மெட்டபாலிசம் அடாப்ட் ஆகக்கூடிய ஃபேஸ் தான் வந்து நீங்க வெயிட் மிஷினை எப்ப ஏறி நின்னாலும் காட்டுற அந்த ஒரு ஃபேஸ். ஏன்னா 65 kgக்கு தகுந்த மாதிரி அந்த மெட்டபாலிசம் அடாப்ட் ஆகணும். ஏன்னா பாடி வந்து இந்த உடம்புல ஃபேட்டை ஏன் ஸ்டோர் பண்ணி வைக்குது அப்படின்னா, நமக்கு வந்து பின்னாடி எனர்ஜி வேணும்னு நினைச்சுதான் அது வந்து ஃபேட்டை ஸ்டோர் பண்ணி வைக்குது. திடீர்னு அந்த ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க எனர்ஜி எல்லாம் காணாம போயிடுச்சுன்னா திடீர்னு இந்த பிசிக்கல் பாடி என்ன நினைச்சுக்கும் அப்படின்னா, நம்ம உடம்புல எனர்ஜியே இல்லை போல, திரும்பி நம்ம எனர்ஜியை ஸ்டோர் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த 65 கிலோல அந்த மெட்டபாலிசமை ஃபுல்லா ஆல்டர் பண்ணி அதுக்கு தன்னைத்தானே மாத்திக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மெட்டபாலிசமும் கரெக்ட் பண்ணிக்கும், அதுக்கு தேவையான எனர்ஜியும் சேவ் பண்ணி வச்சுக்கும். அதுக்கப்புறம் தான் நமக்கு ஃபர்தரா வெயிட் லாஸ் நடக்க ஆரம்பிக்கும். இது நடக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னா ஒரு 6 மந்த்ஸ்ல இருந்து 1 இயர் வரைக்கும் கூட டைம் எடுக்கும். அதுக்காக நமக்கு தான் வெயிட்டே குறைய மாட்டேங்குதுன்னு சொல்லி நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் விட்டுட்டீங்க அப்படின்னா மறுபடியும் வெயிட் கெயின் தான் ஆகும். நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய உங்களோட டயட் பேட்டர்ன், உங்களோட எக்ஸசைஸ் ரொட்டீன், உங்களோட ஹேபிட்ஸ், அதை நம்ம அப்படியே கன்சிஸ்டண்டா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த 68ல இருக்கக்கூடிய வெயிட் 60க்கு கண்டிப்பா வரும். இதுக்கு டைம் எடுக்கும் கண்டிப்பா. ஏன்னா யாருமே ஓவர் நைட்ல குண்டாயிடுறது இல்லை. எல்லாருமே எப்படி நம்ம ஏறி இருக்கோம், 50 கிராம், 100 கிராம், 150 கிராம் இப்படி தானே வெயிட் ஏறிச்சு. அதே டைம் எடுத்துக்கும், 50 கிராம், 150 கிராம், சில நேரத்துல 100 குறையும், சில நேரத்துல 100 ஏறும். அப்படிதான் வெயிட் லாஸும் நடக்கும். ஸோ நீங்க வெயிட் குறைஞ்சிருச்சு, எனக்கு வெயிட் லாஸ் நடக்கல அப்படின்னு நினைச்சீங்க, நான் ஃபெயிலியர் ஆயிட்டேன்னு நினைச்சு கவலைப்பட்டுக்க வேண்டாம். கண்டிப்பா வெயிட் லாஸ் ஜேர்னி எல்லாத்துக்குமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் நீங்க கரெக்டா பண்ணும்போது. நன்றி.